இலங்கையை ஆட்டங்காணச் செய்துள்ள ட்ரம்ப் மூன்று நாளில் நானூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் இழப்பு. மோடியின் சந்திப்பில் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்ட தமிழர்கள் அம்பலப்படுத்திய எம்பி. புலம்பெயர் மக்களுக்கு அர்ஜுனா எம்பி அறிவிப்பு. இந்தோனேஷியாவில் வடக்கு சுமத்ரா பகுதியில் நிலநடுக்கம். அதிகரித்துள்ள வீடற்ற மக்களின் தொகை வெளியாகியுள்ள தகவல். ஸ்மார்ட் போன் பாவனை தொடர்பான ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழ் மக்களுக்கு ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. தேசபந்துவின் பதவி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள பிரேரணை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிமுகப்படுத்திய இறக்குமதி வரி கொள்கைகள் உலகளாவிய பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை உட்பட உலகில் உள்ள பல பங்கு சந்தைகள் பாரிய சரிவை சந்தித்துள்ளன. மேலும் ஆசியாவில் உள்ள பல பங்கு சந்தைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போதைய சூழ்நிலையில் இலங்கையின் ஒரே பங்கு சந்தையான கொழும்பு பங்கு சந்தையும் ஜனாதிபதி ட்ரம்பின் முடிவால் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வர்த்தக நாட்களுக்கு பாரிய சரிவை சந்தித்துள்ளது. ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வர்த்தக முடிவில் கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலை குறியீடுகளும் பதினாறாயிரத்தி ஏழு தசம் நான்கு நான்கு சுட்டெண்களாக பதிவாகியிருந்தது. இது நேற்றைய தினம் பதினான்காயிரத்தி அறுநூற்றி அறுபது தசம் நான்கு ஐந்து புள்ளிகளாக பாரிய சரிவை பதிவு செய்திருக்கிறது. இந்த மூன்று வர்த்தக நாட்களில் மட்டும் கொழும்பு பங்குச்சந்தை ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு தசம் ஒன்பது ஒன்பது புள்ளிகள் அல்லது எட்டு தசம் நான்கு ஒன்று சதவீதமாக சரிவடைந்துள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி நிலவரத்திற்கு அமைய ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு தசம் ஐந்து ஆறு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ள கொழும்பு பங்குச்சந்தை நேற்று வரையில் ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று தசம் ஒன்று எட்டு பில்லியனாக குறைவடைந்துள்ளது. இந்த மூன்று நாட்களில் மட்டும் நானூற்றி முப்பத்தி ஐந்து தசம் மூன்று ஏழு பில்லியன் ரூபாய் அல்லது நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொழும்பு பங்கு சந்தையில் இழப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மட்டும் பங்கு சந்தைக்கு இருநூற்றி இருபத்தி ஏழு பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது ஒரு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் அளவிற்கு பாதிப்படைந்துள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அரசாங்க தரப்பு சந்தித்த போது அரசாங்க தரப்பினால் ஒரு சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினர் கூட சந்திப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடுமையாக சாடியுள்ளார். நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, நல்ல காலம் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எங்களுடைய கட்சிகளுக்கு வாக்களித்தார்கள். காரணம், தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் இந்திய பிரதமரை சந்திக்க எங்களுக்கும் அங்கு வாய்ப்பு கிடைத்திருக்காது. அதே தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் சிங்கள உறுப்பினர்களை மாத்திரம் அழைத்து சென்று மோடியின் சந்திப்பு இடம்பெற்று நாட்டில் சிங்களவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள் என மோடியை நினைக்க வைத்திருப்பார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மோடியின் சந்திப்பு நடைபெறவுள்ள தேர்தல், தமிழ் மக்களின் வாக்குகள் மற்றும் தமிழ் தரப்பில் அரசியல் நகர்வுகள் தொடர்பில் பலதரப்பட்ட கருத்துக்கள் அவர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இன்று முதல் ஒவ்வொரு திங்கள், புதன், சனிக்கிழமைகளில் புலம்பெயர் தமிழ் சமூகம் தன்னுடன் நேரடியாக இணைந்து தங்களுடைய சந்தேகங்களையும் மதிப்புமிக்க ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம் என ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தன்னுடைய சமூக வலைதள பதிவொன்றில் குறிப்பிட்டுள்ளார். பதிவில் மேலும் குறிப்பிடுகின்ற போது, டிக்டாக் இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வந்திருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலி மூலம் வெளிப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபலமடைந்ததன் பின்னர் உள்நோக்கங்களை மாற்றி பலர் தங்கள் சுயரூபத்தை தமிழ் சமூகத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளனர். புலம்பெயர் தமிழ் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமல்ல, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். டிக்டாக் தளங்கள் எந்த ஒரு காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை அந்த நோக்கங்களுக்காகவே செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்தோனேஷியாவில் வடக்கு சுமத்ரா நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுவரை ஐந்து தசம் ஏழு ரிக்டராக பதிவாகியுள்ளது. வடக்கு சுமத்ராவில் பூமிக்கு அடியில் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ரிக்டர் அளவில் ஐந்து தசம் ஏழு என்ற அளவு மிதமான சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக கருதப்பட்டாலும் அடர்ந்த மக்கள் தொகை பகுதியில் இது சிறிய சேதங்களை ஏற்படுத்தியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குடியேற இடமில்லாததால் தலைக்கு மேல் கூரை இல்லாத வாழ்விடங்களில் வாழும் மக்களுடைய தொகை இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்றாக பதிவாகியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரத்துறையினால் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்கள் தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பின் மாவட்ட வாரியாக இலங்கையினுடைய மக்கள் தொகை அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய நாட்டில் வீடற்றவர்களுடைய அதிக எண்ணிக்கையிலான மக்கள் மேல் மாகாணத்தில் வசிப்பது தெரிய வந்துள்ளது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் மிக குறைந்த எண்ணிக்கை பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு வீடற்ற மக்கள் வசிக்கின்றனர். அவர்களில் அதிகபட்சமாக ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேர் கொழும்பு மாவட்டத்தில் வசிக்கின்றனர். மேலும் கிழக்கு மாகாணத்தில் வசிக்கும் வீடற்றவர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி மூன்று ஆகும். வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் வீடற்றவர்கள் யாரும் இல்லை என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரத்துறை தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதிக அளவில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதனால் ஆண்களை விட பெண்களின் மனம் நலம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக ஆய்வொன்றில் தெரியவந்துள்ளது. ஸ்மார்ட் போன் தற்போது அனைவருடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. இளைஞர்கள் ஸ்மார்ட் போனின் பாவனையில் அதிகம் மூழ்கி கிடக்கின்றார்கள். இவ்வாறு ஸ்மார்ட் போன் பாவனையின் அதிகரிப்பினால் ஆபத்துகளும் அதிகரிக்கின்றது.
இதன் பாவனையினால் ஏற்படும் ஆபத்து குறித்து சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டின் ஆய்வு ஒன்று நடாத்தப்பட்டது. இதில் இருபத்தி ஐந்து வயதுடைய நூற்றி நான்கு ஆண்கள், இருநூற்றி தொன்னூற்றி மூன்று பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த சிலரை இந்த ஆய்வுக்கு எடுத்துக் கொண்டனர். அவர்கள் அனைவரும் நூறு சதவீதம் தொடர்ந்து ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்தி வந்தனர். ஆய்வின் முடிவில் அதிக அளவில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்தும் இளம் பெண்கள் மனநலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அதிக அளவில் பயன்படுத்தும் பெண்கள் அதிக துன்பங்களை எதிர்கொள்ள நேரிடும். ஆண்களுடன் ஒப்பிடும் போது பெண்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் போன் பயன்படுத்துவதனால் பதற்றத்தன்மை அதிகரிப்பதாகவும் மன உளைச்சல், தீங்கு விளைவிக்கும் நடத்தை, தற்கொலை எண்ணம் அதிகரிப்பதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இளைய தலைமுறையினரை இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள மாற்று வழியிலான ஆய்வுகளை மேற்கொள்ள இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போடக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கின்ற போது குறிப்பிடுகின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, எங்கள் கட்சி மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். அந்த பரிசோதனையை மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்றத்திலும் செய்வதற்கு நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போடக்கூடாது. புதிய அரசாங்கம் சில வேளைகளில் சபைகளை கைப்பற்றினால் சபைகளின் கீழுள்ள சந்தைகளின் கடைகளை கூட தேசிய ரீதியில் கேள்வி கோரலை மேற்கொள்வார்கள். உள்ளூராட்சி சபை என்பது எம்முடைய அடிமட்ட அரசியலை கொள்கை ரீதியிலான அரசியல் பயணமாக மேற்கொள்வதே. ஆனையிறவு உப்பை ஆனையிறவின் பெயரை மாற்றி இன்று ராஜலுனு என மாற்றியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதன்படி இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குமாறு தெரிவித்து நூற்றி பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு பிரேரணை ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். குறித்த பிரேரணையில் அவருடைய தவறான நடத்தை, பதவியை தவறான முறையில் பயன்படுத்தியவை, காவல்துறை மா அதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளவை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் ஐந்தாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் உயர் பதவியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பின்பற்றுவதற்கான யோசனையாகவே இந்த பிரேரணை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் இந்த பிரேரணை விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.